ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 17/4/1969. அவ்யக்த பாப்தாதா மதுபன். பிராமணர்களின் முக்கியமான சமஸ்காரம் சர்வம்ச தியாகி. விசேஷமாக எதற்காக உங்கள் அனைவருடைய குழு கூட்டப்பட்டிருக்குது? குழுவிற்காக முக்கியமாக 4 விஷயங்கள் அவசியமானவை. அவை: 1, தங்களுக்குள் ஒருவர் மீது ஒருவர் அன்பு கொள்வது. இரண்டாவது, நெருக்கமான சம்பந்தம். மூன்றாவது, சேவையினுடைய பொறுப்பு. மற்றும் நான்காவது, ஞானம் யோகத்தின் தாரணையினுடைய சான்று. இந்த 4 விஷயங்களிலும் தயாராக இருக்கின்றீர்களா? ஒருவருக்கொருவர் அன்பானவராக எப்படி ஆகுவது? அன்பானவர் ஆவதற்கான சாதனம் என்ன? ஒருவரை ஒருவர் விலகி போவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, ஒருவர் மற்றவது சமஸ்காரம், ஒருவர் மற்றொருவரது சங்கல்பம் இணையறது கிடையாது. அனைவருடைய சங்கல்பம் சமஸ்காரம் ஒருமித்ததாக எப்படி ஆக முடியும்? ஒவ்வொருவருடைய சமஸ்காரம் வெவ்வேறாக இருக்குது. சங்கமயுக பிராமணர்களுடைய முக்கிய சமஸ்காரம் எது? சாக்கார ரூபத்திடம் முக்கியமான சமஸ்காரம் என்ன இருக்குது? பிரம்மாவின் சமஸ்காரம் எதுவோ அதுவே பிராமணர்களின் சமஸ்காரம். சாக்கார பிரம்மாவினுடைய முக்கியமான சமஸ்காரம் என்ன இருந்தது? பிரம்மாவிடம் அந்த சமஸ்காரத்தை முழுமையான ரூபத்தில் பார்த்தீர்கள். இருந்தாலும் பிராமணர்களுக்குள் அவர்களால் இயன்ற அளவே யோகம், இயன்ற அளவே சக்தி காணப்படுது. அனைத்தையும் தியாகம் செய்வதே, அதாவது சர்வாம்ச தியாகி அவருடைய முக்கியமான சமஸ்காரமாக இருந்தது. நீர் அகங்காரி என்றாலே சர்வாம்ச தியாகி ஆவதாகும். தன்னுடைய அனைத்தையுமே தியாகம் செய்வது விடுவது. சர்வாம்ச தியாகி ஆகிறதுனால சர்வ குணங்களும் வந்துடுது. பிறருடைய அவகுணங்களை பார்க்காமல் இருப்பதும் தியாகமே. தியாகம் செய்யும் பயிற்சி இருந்தால் இதையும் தியாகம் செய்ய முடியும்.
சர்வம்ச தியாகி அப்படின்னா தேகத்தின் உணர்வையும் தியாகம் செய்வது. ஆகையினால் பிராமணர்களுடைய முக்கியமான சமஸ்காரம் சர்வம்ச தியாகி என்பதாகும். இந்த தியாகத்தினால் முக்கியமாக எந்த குணங்கள் வருது? சரளத்தன்மை மற்றும் சகிப்புத்தன்மை வருகின்றன. யாரிடம் சரளத்தன்மை மற்றும் சகிப்புத்தன்மை இருக்குமோ அவங்க பிறரை அவசியம் கவர்ந்து ஈர்ப்பாங்க. மேலும் பிறருக்கு அன்பானவராகவும் ஆக முடியும். ஒருவேளை சரளத்தன்மை இல்லை அப்படின்னா அன்பும் இருக்க முடியாது. ஒருவருக்கொருவர் அன்பானவர் ஆவதற்கான வழி இதுதான். ஒன்று, தேக சகிதம் சர்வம்ச தியாகி ஆவது. இந்த சர்வம்ச தியாகத்தினால் சரளத்தன்மை, சகிப்புத்தன்மை தானே வந்துடும். சர்வம்ச தியாகினுடைய அடையாளமே சரளத்தன்மை மற்றும் சகிப்புத்தன்மை. சாக்கார ரூபத்தில் கூட எந்தளவு ஞானம் நிறைந்தவராக, அதாவது பிரம்ம பாபா இருந்தாரோ அந்த அளவு சரள சுபாவம் உடையவராகவும் இருந்ததை பார்த்தீங்க இல்லையா? இந்த சரளத்தன்மையையே குழந்தை பருவ சமஸ்காரம் அப்படின்னு சொல்லப்படுது. பெரியவருக்கு பெரியவராக, குழந்தைக்கு குழந்தையாக இருந்தார். உங்கள் அனைவருடைய நடத்தை தந்தை மற்றும் தாதாவின் சித்திரத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். சொல்வதால் அல்லாமல் நடத்தை மூலம் சித்திரம் வெளிப்படும். அத்தகைய நடத்தை இப்பொழுது இருக்கிறதா? உங்களுடைய நடத்தை மூலம் பாப்தாதாவின் சித்திரம் பார்ப்பதற்கு தெரிகிறதா? பார்ப்பதற்கு தெரிகிறது, ஆனால் அவ்வப்பொழுதே தெரிகிறது. எப்பொழுது அந்த ஸ்திதியிலிருந்து சேவை செய்கிறீங்களோ அப்பொழுது உங்களுடைய வார்த்தை மூலம், முகத்தின் மூலம் இவர்களுக்கு ஞானம் கொடுக்கக்கூடியவர் மிக உயர்ந்தவர் என்று புரிந்து கொள்வார்கள். உங்களுடைய நடத்தை மூலம் பாப்தாதாவின் சித்திரத்தை பார்க்கின்றோம் என்று சொல்றாங்க இல்லையா? ஆனால் அவ்வப்பொழுதே தெரிகிறது. நீங்களும் புகைப்பட கருவியாக இருக்கீங்க. உங்களுடைய புகைப்பட கருவியில பாப்தாதாவினுடைய சித்திரம் பதிவாக ஆகியிருக்குது. அதை அப்பப்பொழுது காண்பிக்கிறீங்க. ஏன் அதே சித்திரத்தை நடத்தை மூலம் ஏன் சதா காண்பிப்பது கிடையாது? முயற்சி நடந்து கொண்டிருக்குது. இந்த முயற்சி அப்படிங்கிற அந்த வார்த்தை எதுவரை இருக்க போகுது? இப்பொழுது எவ்வளவு கால முயற்சி செய்யணும்? நாங்கள் முயற்சியாளராக இருக்கிறோம் அப்படின்னு இறுதி வரை கூறிக்கொண்டே இருக்க போகிறீர்களா என்ன?
இப்பொழுது எவ்வாறு கூறிக்கொண்டு இருக்கிறீர்களோ அவ்வாறே இறுதி வரை கூறுவீர்களா? முயற்சி என்ற வார்த்தை கூட இப்பொழுது மாற வேண்டும். இறுதி வரை முயற்சியாளர்களாக இருப்பீர்கள். ஆனால் அந்த முயற்சியானது இப்பொழுது கூறுவது போல் இருக்காது. முயற்சி என்பதனுடைய அர்த்தமே ஒரு முறை ஏற்பட்ட தவறு பிறகு இன்னொரு முறை அது ஏற்படாமல் இருப்பதே ஆகும். அத்தகைய முயற்சி செய்பவராக விளங்குகிறீர்களா? முயற்சி என்றாலே நடைமுறையில் கொண்டு வருவது. ஒரே தவறு மீண்டும் மீண்டும் ஏற்பட்டால் அதை முயற்சி செய்தல் என்று எவ்வாறு சொல்ல முடியும்? இவ்விதமான முயற்சி கூடாது. ஆனால் முயற்சி செய்ய வேண்டும் என்ற லட்சியம் இருக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் அன்பானவராக எப்படி ஆக முடியும்? கடித போக்குவரத்து செய்வதாலோ குழுவாக ஒன்று கூடுவதாலோ மட்டும் ஆக முடியாது. இது ஸ்தூலமான விஷயமாகும். எப்பொழுது சமஸ்காரம் மற்றும் சங்கல்பங்கள் ஒருவருக்கொருவர் ஒத்து போகுமோ அப்பொழுதே ஒருவர் பிறருக்கு அன்பானவர் ஆக முடியும். அதற்கான வழியும் உரைத்தாயிற்று. அதாவது சர்வம்ச தியாகி. சர்வம்ச தியாகினுடைய அடையாளம் என்னவாக இருக்கும்? சரளத்தன்மை, சகிப்புத்தன்மை. இந்த விஷயங்களை எப்பொழுது தாரணை செய்வீர்களோ அப்பொழுதே அன்பானவர் ஆவீர்கள். சரளத்தன்மையை கொண்டு வருவதற்காக நிகழ்காலத்தில் ஒரு விஷயத்திற்கு மட்டும் அவசியம் கவனம் கொடுக்க வேண்டும். தற்காலம் இருக்கக்கூடிய ஸ்திதி ஸ்துதியின், அதாவது புகழினுடைய ஆதாரத்திலேயே ஏற்படுகிறது என்று நிகழ்காலத்தில் பார்க்கப்பட்டது. புகழ்ச்சி மற்றும் நிகழ்ச்சி ஆகிய இரு வார்த்தைகள் இருக்கின்றன இல்லையா? நிகழ்காலத்தில் புகழினுடைய ஆதாரத்திலேயே ஸ்திதி உருவாகுது. அதாவது என்ன செயல் செய்கின்றனரோ அதனுடைய பலனை பெறும் விருப்பம் அல்லது ஆசை இருக்கிறது. கடமையினுடைய பலனை பெறும் விருப்பம் அதிகமாக கொள்றீங்க. புகழ் கிடைக்கல அப்படின்னா ஸ்திதியும் இருப்பது கிடையாது. புகழ் கிடைத்தால் ஸ்திதியும் இருக்கிறது. ஒருவேளை இகழ்ச்சி ஏற்படுது அப்படின்னா அனாதை ஆகிடுறாங்க. தனது ஸ்திதியை விட்டுடுறாங்க. அனைத்து செல்வத்தினுடைய அதிபதியையும், அதாவது தந்தையையும் மறந்துடுறாங்க. எனக்கு புகழ் கிடைக்கணும் அப்படின்னு ஒரு பொழுதும் எண்ண வேண்டாம். புகழினுடைய ஆதாரத்தில் ஸ்திதியை உருவாக்கக்கூடாது. புகழின் ஆதாரத்தில் ஸ்திதியை உருவாக்கினால் தடிமாறிக்கொண்டே இருப்பாங்க. யார் தனித்தன்மையுடன் விளங்குறாங்களோ அவர்களுடைய பிரபாவம், அதாவது மகிமை நாளுக்கு நாள் தானே வெளிப்படும். அந்த மகிமையில் தானே பிரபாவிக்கப்பட்டு விடக்கூடாது. இங்கேயே பலனை ஏற்றுக்கொண்டால் எதிர்காலத்தில் கிடைக்கக்கூடிய பலன் முடிந்துவிடும். எவ்வளவு மறைவாக முயற்சி செய்யப்படுதோ அவ்வளவு குப்தமான உதவியாளராக ஆக முடியும். மேலும் அவ்வளவே குப்தமான பதவியும் கிடைக்குது.
பிறர் எவ்வளவுதான் மகிமை செய்தாலும் அவர்களுடைய மகிமையின் பிரபாவத்தில் தான் அதனுடைய தாக்கத்தில் வந்துடக்கூடாது. எந்த ஒரு காரியம் செய்யும் பொழுதும் சங்கமயுகத்தில், அதாவது நடுநிலையில் நிலைத்திருந்து முடிவெடுக்க வேண்டும். ஏன்னா நீங்கள் அனைவரும் தங்களை சங்கமயுகத்தை சேர்ந்தவர்கள் என்று கூறிக்கொள்கிறீர்கள். ஆகையால் ஒவ்வொரு விஷயத்துக்கும் இரண்டு பக்கங்கள் இருக்கின்றன. அவ்விரு பக்கங்களே சங்கமத்தில், அதாவது நடுவில் இருந்து முடிவெடுக்க வேண்டும். அந்த பக்கமும் அதிகம் ஆகிவிடக்கூடாது, இந்த பக்கமும் அதிகம் ஆகிவிடக்கூடாது. சங்கமத்தில் இருக்க வேண்டும். சங்கமயுக பிராமணர்களாகிய உங்களுடைய காரியங்கள் என்ன நடக்கின்றனவோ அவை நடுநிலையில் இல்லை. இந்த பக்கமோ அல்லது அந்த பக்கமோ சென்று விடுகின்றது. எவ்வாறு நீங்கள் இல்லற மார்க்கத்தில் இருக்கிறீர்கள் மற்றும் சேவையிலும் உதவியாளராக இருக்கிறீர்கள் எனில் இரண்டு பக்கமும் சமாளிப்பதற்காக நடுவில் இருக்க வேண்டும். இரண்டினுடைய நடுநிலையில் நிலைத்திருக்க வேண்டும். சங்கமத்தில் இருந்தால்தான் இரண்டையும் சரியாக செய்வீங்க. உங்களுடைய உணவு பழக்க வழக்கம், ஆடை அணிதல் முதலிய அனைத்தும் நடுநிலையில் தான் இருக்கின்றன. இவ்விதமே முடிவும் எடுக்கின்றீர்கள். நடுநிலையில் நிலைத்திருந்து இரு பக்கங்களினுடைய விஷயங்களுக்கான முடிவெடுத்த பிறகு செயல்பட வேண்டும். சில விஷயங்களில் உங்களது கவனம் விசேஷமாக ஒரு புறம் மட்டும் செல்வது தென்படுது. ஆனால் இருக்க வேண்டியதோ நடுநிலையில். நடுநிலையில் என்றால் விதை சொரூபம், புள்ளி சொரூபம் ஆகும். எவ்வாறு விதை சூட்சமமாக இருக்குதோ அதே மாதிரி நடுநிலையும் சூட்சமமானதாகும். அதில் நிலைத்திருப்பதற்கான தைரியம் வேண்டும். மேலும் உபாயம் தெரிந்திருக்க வேண்டும். எங்கு குழந்தையாகி செயல்பட வேண்டும், எங்கு எஜமானராகி செயல்பட வேண்டும் அப்படிங்கிற அந்த லட்சியம் கொடுக்கப்பட்டிருக்குது. எங்கு எஜமானர் ஆக வேண்டுமோ அங்கு குழந்தையாகக்கூடாது. எங்கு குழந்தையாக வேண்டுமோ அங்கு எஜமானர் ஆகக்கூடாது. இது கூட பலரால் தவறாக புரிந்து கொள்ளப்படுகின்றது. இந்த சோதனையும் அதிகம் செய்ய வேண்டும். குழந்தை நிலையும் முழுமையானதாக, தலைவன் என்ற நிலையும் முழுமையானதாக இருக்க வேண்டும். ஆகையினால் சங்கமத்தில் நிலைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது. குழந்தையாக மட்டும் ஆகக்கூடாது. இரண்டு குணங்களும் இருந்தால் அனைத்தையும் சரிவர செயல்படுத்த முடியும். குழந்தை நிலை என்றால் நிர்சங்கல்பம் உடையவர் ஆகி என்ன கட்டளை கிடைக்கின்றதோ, வழிகாட்டுதல் கிடைக்கின்றதோ அதன்படி நடப்பதாகும். எஜமானர் என்றால் தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்துவதாகும். எந்த இடத்தில் தலைவனாக வேண்டும் என்று அந்த இடத்தையும் விஷயத்தையும் பார்க்க வேண்டும்.
அனைத்து இடங்களிலும் எஜமானராகக்கூடாது. மேலும் தலைவனாக மட்டும் ஆகவும் கூடாது. எங்கு குழந்தையாக வேண்டுமோ அங்கு ஒருவேளை எஜமானர் ஆகிவிட்டால் பிறகு சமஸ்காரங்களுடைய மோதல் ஏற்பட்டுவிடும். ஆகையால் தங்களுக்குள் ஒருவருக்கொருவர் உதவியாளர் ஆவதற்காக இரண்டு விஷயங்களையும் தாரணை செய்ய வேண்டும். இல்லையெனில் சமஸ்காரங்களினுடைய மோதல் ஏற்படும். எங்கு குழந்தையாக வேண்டுமோ அங்கு தலைவனாகி விடுகின்றனர். இருவர் தலைவன் ஆவதனால் பிறகு சமஸ்காரங்களோட மோதல் ஏற்படுது. தலைவனாகவும் ஆக வேண்டும், குழந்தையாகவும் ஆக வேண்டும். கருத்தை வெளிப்படுத்தும் பொழுது எஜமானராக ஆக வேண்டும். பிறகு எப்பொழுது முடிவெடுக்கப்படுகிறதோ அப்பொழுது குழந்தையாகிவிட வேண்டும். எந்த சமயம் குழந்தையாக வேண்டும், எந்த சமயம் தலைவனாக வேண்டும் என்பதை கூட புத்தியால் தீர்மானிக்க வேண்டும். எந்த சமயம் எந்த சொரூபத்தை தாரணை செய்ய வேண்டும் என்பதை கூட சிந்திக்க வேண்டும். பல வேடதாரி ஆக வேண்டும் இல்லையா? எப்பொழுதும் ஒரே ரூபத்தில் இருத்தல் கூடாது. எப்படி சமயமோ அப்படி ரூபம் தரிக்க வேண்டும். எதிர்மறையான விதத்தில் பல வேடதாரி ஆகக்கூடாது. சரியான விதத்தில் ஆக வேண்டும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.